பிப்ரவரி 2, 2025. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 28:13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். Today Bible verse Proverbs 28:13. People who conceal their sins will not prosper, but if they confess and turn from them, they will receive mercy. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்னீர் அப்பா. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாட்களிலும் கூட அநேக பாவ காரியங்கள் எங்களுக்குள்ள நிறைந்து கொண்டிருக்கின்ற, எங்களை சுற்றி நிரம்பி கொண்டிருக்கின்ற தகப்பனே, இப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. எங்களுக்குள்ள பாவம் இல்லாதபடிக்கு எங்களை மாற்றுவீராக. இப்பொழுது எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மகனே, மகனே, வாலிப பிள்ளைகளை, கணவன் மனைவிகளை, சிறு பிள்ளை, பெரியோர் ஒவ்வொருவரும் ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்கள் தெரிஞ்சு செய்த பாவமாக இருந்தாலும், தெரியாமல் செய்த பாவமாக இருந்தாலும், நீங்கள் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை தருவார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபிங்க. தேவனுடைய மகிமை இன்றைக்கு காண்பீங்க. ஆவியானவரே, எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. ஆவியானவரே, வேதத்துல கூட அப்பா கெட்ட குமாரன் கதை எங்களுக்கு தெரியும் ராஜா. அந்த கெட்ட குமாரன் தன் தகப்பன் கிட்ட தங்கள் சொத்துக்களை வாங்கி கொண்டு அப்பா போயிட்டு அநேக பாவ காரியங்களில் அந்த சொத்துக்களை செலவிட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் அப்பா பன்றி மேய்த்து கொண்டு அந்த பன்றி உண்ணுகிற அந்த உணவை உண்டு கடைசியாக தன் பாவத்தை நினைச்சு வருத்தப்பட்டு நாம் திரும்ப நம்ம தகப்பன்கிட்டே போவோம்னு சொல்லிட்டு அந்த கெட்ட குமாரன் போனது போல நிச்சயமாக நம்மை தந்தை நம்மை மன்னிப்பான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து போன அந்த கெட்ட குமாரனை தன் தந்தை வந்து அநேக ராஜ வஸ்திரங்களும் கொடுத்து அவரை மேல தாளத்தோடு வரவழைத்தது போல ஆண்டவர் நிச்சயமாக இன்றைக்கு நமக்கு நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்ட உடனே ஆண்டவர் நிச்சயமாக நம்மளை உயர்த்துவார். இந்த பாவத்தில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு அநேக துன்பங்களும் வேதனைகளும் வருத்தங்களும் வியாதிகளும் காணப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் இந்த பாவங்களை அறிக்கையிட்டு பாருங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை அநேக காரியங்களை உயர்த்துவார். அதிசயம் அற்புதங்களையும் காண்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. மகளை அழுது கொண்டிருக்கலாம், மகனை அழுறீங்களா? பாவம் செய்துட்டேனே, நான் செய்த பாவத்தை மற்றவர்கள் மேலே நிரப்பி விட்டேனேன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். ஆவியானவராம் கர்த்தாவே, அப்படியே கூட ஆதாமை போல நாங்கள் எங்களுடைய பாவங்களை மற்றவர்கள் மேலே போடாதபடிக்கு நீர் ஞானத்தை ஊற்றுவீராக. அப்ப காயினை போல தான் செய்த தப்பை அவர்கள் இடத்துல நாங்கள் ஒப்புக்கொள்ளாதபடிக்கு அந்த பாவத்தை நான் செய்யலைன்னு சொல்லிட்டு பொய் சொல்லும்படியான அந்த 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 பொய் சொல்லுகிற சுபாவத்தை எங்களிடம் இருந்து எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்போ சவுலை போல மற்றவர்கள் பொருட்களுக்கு நாங்கள் ஆசைப்படாதபடிக்கு அதை எடுத்து கொண்டு வந்து நான் எடுக்கலன்னு சொல்லும்படிய பொய் சொல்லும்படியான அந்த வார்த்தைகள் கூட எங்களுக்குள்ளே இராதபடிக்கு நீர் எங்களை மாற்றுவீராக. ஆம் கர்த்தாவே, இப்படி செய்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்று சொன்னீர் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா ஆவியானவரே, தாவீதை போல எங்களுடைய பாவங்களை நாங்கள் அறிக்கையிட்டு அப்பா வாழ்வடையும்படியான அந்த ஞானத்தை இப்பொழுது ஊற்றுவீராக என் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் ராஜா ஆவியானவரே, கெட்ட குமாரனை போல நாங்கள் மனம் திரும்பி எங்கள் பாவங்களையும் கரத்தில் உமக்கு கிட்ட அறிக்கையிட்டு மனம் திரும்பும்படியான அந்த ஞானத்தை ஊற்றுவீராக. இனி அந்த பாவங்களுக்குள்ள நாங்கள் போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கும்படி எங்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. ஆவியானவரே, உமக்கு நன்றி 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 செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. இந்த பாவத்தை ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு நீங்கள் இன்றைக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க, உயர்வை பெற்றுக்கொள்ளுங்க, அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உன் பாவங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆளுகை செய்யும்படியான அவர் ஆண்டவருக்கு இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவரே, உமக்கு நன்றி நன்றி ராஜா. ஒவ்வொருவருக்கும் பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து கொண்டிருக்கின்ற உமக்கு நன்றி தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. எங்களை தாத்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே,
ஆமென்.